ஜனநாயகத்தின் தீபம் ஏற்றுபவர் விரைவில் வருகிறார் அப்படிங்கிற வாசகத்தோட வெளியாயிருக்கு விஜய் நடிக்கும் அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட அனௌன்ஸ்மெண்ட். இந்த படத்தை டைரக்டர் h vinoth இயக்குறாரு. மியூசிக் டைரக்டர் வந்து நம்ம அனிருத் தான். இந்த படத்தை தயாரிக்கிறது வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ். விஜய் அவர்களின் கடைசி படம் அப்படின்னு இந்த படம் சொல்லப்படுது. ஆனால் அரசியலுக்கு போயிட்டு மீண்டும் ரிட்டர்ன் நடிக்க வருவார் அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. ஏன்னா கமல்ஹாசனும் அப்படி தான் சொன்னார், இப்போ நடிக்க வந்துட்டார் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, அது வந்து விஜய் அவர்களுடைய பாடு. அவர் நடிக்க வர்றாரா வரலையா அப்படிங்கிறத அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட வாசகம், அதாவது ஜனநாயகத்தின் தீபம் ஏற்றுபவர் விரைவில் வருகிறார் அப்படிங்கிற வாசகத்தோட படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகிருக்கு. ஒரு படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டில் எதற்காக இந்த மாதிரி ஒரு வாசகத்தை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. கூடவே இன்னொரு கேள்வியும் கேட்குறாங்க, இவங்க வந்து படத்தில் ஜனநாயகத்தோட தீபம் ஏற்றுபவராக வர்றாரா அல்லது அரசியலுக்காக இவங்க இப்படி குறிப்பிட்டிருக்காங்களா அப்படிங்கிறதையும் கேள்வியாக கேட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் அவர்களுடைய இரநூத்தி முப்பத்தி மூன்றாவது படமாக ஒரு படம் வெளியாக இருந்ததே, அந்த படம் தான் இந்த படமா அப்படின்னும் கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. இந்த படம் வந்து அடுத்த வருடம் அக்டோபரில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் பற்றி, இந்த படத்தோட வாசகம் பற்றி, இந்த படம் தான் கடைசி படம் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்கிறது பற்றி, இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.